இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி இந்த தருணத்தில் உங்களை வரவேற்கிறேன். அநேகர் எங்களுடைய செய்தியை கேட்டு நீங்கள் பயனடைவதாக எங்களுக்கு தொலைபேசி மூலமாக பேசுகிறீர்கள். நான் தொடர்ந்து உங்களுக்காண்டி ஜெபித்து வருகிறேன். ஒவ்வொரு செய்திக்காண்டியும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கட்டாயமாக இதை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். இயேசுவின் இரத்தம் உங்களை சகல பாவங்களிலிருந்தும் அநியாயத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பிசாசின் கட்டுகளிலிருந்தும் கட்டாயமாக உங்களை விடுதலை செய்யும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு இயேசுவின் இரத்தத்தின் வல்லமை இரண்டாவது பாகம். நீங்கள் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையை அறிந்திருக்க வேண்டும். இயேசுவின் இரத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்த மறந்து விடாதீர்கள். We should never forget. ஒவ்வொரு நாளும் அவரோட இரத்தத்தை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். அப்பதான் நம்மளால ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இது நம் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். இயேசுவின் இரத்தத்தை காலையில் எழுந்தவுடன் உன் வாழ்க்கைக்கு சொல்லி அறிக்கையிட வேண்டும். இதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தை காலையில் எழுந்தவுடன் நம் வாழ்க்கைக்கு சொல்லி அறிக்கையிட வேண்டும். இயேசுவின் இரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டேன். இயேசுவின் இரத்தத்தினால் நான் சுத்திகரிக்கப்பட்டுள்ளேன். இயேசுவின் இரத்தத்தினால் நான் நீதிமான்மானாக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் இரத்தத்தினால எனக்கு பாதுகாப்பு இருக்கு. இயேசுவின் இரத்தத்தினால எனக்கு சுகம் உண்டு. இயேசுவின் இரத்தத்தினால என் சாபத்திலிருந்து என்னை இயேசுவின் இரத்தம் மீட்டெடுத்தது. இயேசுவின் இரத்தம் என் கட்டுகளை உடைத்தது. இயேசுவின் இரத்தம் தினந்தோறும் என்னை கழுவுகிறது. இயேசுவின் இரத்தம் பிசாசை ஜெயிக்க எனக்கு வல்லமை கொடுக்கிறது. இயேசுவின் இரத்தம் என் கடனெல்லாம் தீர்த்தது. இயேசுவின் இரத்தம் பிதாவோடு எனக்கு சமாதானம் உண்டு பண்ணிற்று. இயேசுவின் இரத்தம் நான் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதில்லை என்று எனக்கு உறுதி அளிக்கிறது. இயேசுவின் இரத்தம் என் மனசாட்சியை சுத்தம் செய்கிறது. இயேசுவின் இரத்தம் உலகத்திலிருந்து பிரித்து என்னை பரிசுத்தவானாக மாற்றுகிறது. இயேசுவின் இரத்தம் உடன்படிக்கைக்கு சுதந்திரவாளியாக என்னை மாற்றுகிறது. இயேசுவின் இரத்தம் எனக்காண்டி ஒவ்வொரு நிமிஷமும் பேசிக்கொண்டே இருக்கிறது. பேசக்கூடிய இரத்தம் இயேசுவின் விலையேறப்பட்ட இரத்தம். ஹல்லேலூயா. நம் ஒவ்வொருத்தருக்காண்டியும் இந்த இரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது.
இயேசுவின் விலையேற பெற்ற இரத்தத்தை நினைக்கும் போது, முதலாவது நினைக்கும் போது, நீங்க எப்படி நினைக்கிறீங்க தெரியாது, அவரோட விலையேற பெற்ற ரத்தம், இதை நினைக்கும் போது நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட வாழ்க்கையே அந்த ரத்தத்துக்கு கொடுத்துடணும். ஏன்னா அந்த ரத்தம் இல்லைன்னா இந்த இடத்துல நான் நின்று இருக்க முடியாது. அந்த ரத்தம் இல்லைன்னா நான் ஜீவனோட இருந்திருக்க முடியாது. அந்த ரத்தம் இல்லைன்னா பிசாசின் பிடியில இருந்து நான் வெளியே வந்திருக்க முடியாது. அவனுக்கு அவன் எனக்கு விரோதமாக எழுதின எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தம் துடைத்து போட்டுட்டு. கரெக்டா? நமக்கு விரோதமா எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கான், எல்லாத்தையும் இயேசுவின் ரத்தம் கழுவிட்டு. ஆமென். கரெக்டா? எவ்வளோ நன்றியோட நம்ம வாழணும். நம் ஜீவ காலம் எல்லாம் அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் இந்த ரத்தத்துக்கு. ரெண்டாவது, இந்த ரத்தத்தை உச்சரிக்கும் போது பரலோகம் இறங்கி வரும். உன் வாழ்க்கையில இயேசுவின் ரத்தத்தை உச்சரிக்கிறாயா? தேவ பிரசன்னம் இறங்கி வரும். நீ எப்பெல்லாம் இயேசுவின் ரத்தத்தை உச்சரிக்கிறாயோ பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியில இருப்பார். ஹல்லேலூயா. எஸ், வீட்டில், ஆபீஸ்ல, பள்ளிக்கூடத்துல உச்சரி, என் இயேசுவின் விலையேற பெற்ற ரத்தம். இந்த ரத்தம், ஆவியானவர், வார்த்தை, இது மூணு ஒன்னாதான் போகும். ஒரு எக்ஸாம்பிள், ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஏழாவது வசனம், எட்டாவது வசனம் எழுதி கொள்ளுங்கள். இப்ப படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஆறாவது வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா, ஆவியானவர் இரத்தத்திற்கு பதில் தருவதை அந்த இடத்துல பார்க்கிறோம். எட்டாவது வசனத்துல என்ன எழுதியிருக்குன்னா, ரத்தம் இருக்கிற இடத்துல ஆவியானவரும் வார்த்தையும் இருப்ப இருக்கும். வார்த்தை இருக்கிற இடத்துல ரத்தமும் ஆவியானவரும் இருப்பார். ஆவியானவர் இருக்கிற இடத்துல ரத்தமும் வார்த்தையும் இருக்கும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று இணைந்து இருக்கும். நீ ரத்தத்தை பத்தி பேசும்போது ஆவியானவர் இருப்பார். வார்த்தையை பத்தி பேசும்போது ஆண்டவருடைய ரத்தமும் ஆவிய இருப்பார். ஸோ எப்பவுமே இதை மனதில் வச்சுக்கணும். மூன்றாவதாக இயேசுவின் ரத்தம். முதலாவது என்ன சொன்ன? இயேசுவின் ரத்தத்தை நினைவு கூறணும். ரெண்டாவது உச்சரிக்கணும். மூணாவது அந்த ரத்தம் நம்மளை கழுவும், சுத்தம் பண்ணும் என்று ஜெபிக்கும் போது இந்த ரத்தம் உன்னை முழுவதும் மூடுவது மட்டுமல்ல, தேவனுடைய வல்லமை வந்து உன்னை பாதுகாக்கும். ஆமென். ரத்தத்தை மலிவா என்றீங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை சொல்லறதுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கிறேன். ஆனால் அதை நீங்கள் சொல்வது கிடையாது. இன்றைக்கு என் குடும்பம் பாதுகாப்பாக இருப்பதற்கு காரணமே அவரோட ரத்தத்தை அறிக்கையிடுவதே. அதை நீங்க நம்பி அறிக்கையிடணும். இயேசுவின் ரத்தத்தை ஆண்டவரே என்னை கழுவும் அப்படி நீ சொல்லும் போது அவர் ரத்தம் உன்னை அப்படியே மூடிடும். தேவனுடைய வல்லமை வந்து உன்னை அப்படியே பாதுகாக்கும். ஒரு மரமே வந்து உன் மேல விழறதா இருந்தாலும் அது அப்படியே விலக்கிரும். ஸோ இயேசுவின் ரத்தம் விலையேற பெற்ற ரத்தம். இப்ப வரைக்கும் உன்னோட பாவத்தை கழுவுது, இப்ப வரைக்கும் உன்னை பாதுகாக்குது, இப்ப வரைக்கும் உன்னை விடுதலை செய்துகிட்டே இருக்கு, இப்ப வரைக்கும் பிசாசின் சங்கிலிகளை உடைத்து கொண்டே இருக்கிறது. ஆமென். இப்ப வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் ஜெபிக்கணுமா இல்லையா? இயேசுவின் ரத்தத்தை, ஆண்டவரே உங்க ரத்தத்தினாலே என்னை சுத்தம் பண்ணுங்க, உங்க ரத்தத்தினாலே என்னை கழுவுங்க என்று நாம் சொல்ல வேண்டும். நாலாவதாக இயேசுவின் ரத்தத்தை நீங்கள் மதிக்க வேண்டும். யாரெல்லாம் இயேசுவின் ரத்தத்தை மதிக்கிறார்களோ பிதா மதிப்பார். ஆமென். பிதா உங்களை கனப்படுத்துவார். காலையில எந்திரிச்சு இயேசுவின் ரத்தத்தை நீங்க ஹானர் பண்ணி, ஒவ்வொரு நாளும் நான் வீட்டில் திருவிருந்து எடுப்பது வழக்கம். காலையில் மூணு மணி நாலு மணிக்கு ஆண்டவரோட என்னோட ஒப்பந்தம், அவர் ரத்தத்தோட என் ரத்தம் இணைக்கும்படியாக நான் பிதா கிட்ட போகும்போது இந்த ரத்தத்தை பற்றி கனப்படுத்தி பேசுவேன். இவ்வளோ பெரிய ரத்தத்தை எனக்கு கொடுத்துருக்குறீங்க. நீங்கள் இந்த ரத்தத்தை கனம் பண்ணும்போது, மதிக்கும் போது, ராபோஜனம் எத்தனையோ பேர் எடுக்கிறீங்க, நீங்கள் மதிப்பது கிடையாது, அவருக்கு கீழ்ப்படிவது கிடையாது. ஐயோ அவர் ரத்தத்தை நான் எடுக்கிறேனேன்ற பயம் நமக்கு. கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன தெரியுமா? பயப்படுறவன். உன்ட்ட அவர் எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். இவ பயப்படுறாளா? ஒரு பொய் சொல்ல பயப்படுறாளா? நான் இருக்கிறேன்னு பயப்படுறாளா? இதை தான் ஆண்டவர் பார்ப்பார். நீ பயப்பட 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 அவரோட கிட்டி கிட்டி சேர்ப்பார். என்னோட வாழ்க்கையில் அவரை கிட்டி கிட்டி சேரும்படியான ஒரு அனுபவத்தை தேவன் கொடுத்தார்னா ஆவியானவர் அந்த பயத்தை எனக்குள்ள வைத்தார். That's why I can move closer to the Lord. So உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தாலும் பயப்படுங்கள், தேவன் பார்க்கிறார். தேவனுடைய ரத்தத்துக்கு நம்ம கணக்கு கொடுக்கணும். தேவனுடைய ரத்தத்தை நாம் கனம் பண்ண வேண்டும். அவர் நாமத்தை நாம் உயர்த்த வேண்டும். இந்த பயம் எப்பவுமே நமக்கு இருக்கட்டும்.
அவரோட ரத்தத்தை மதிப்பவர்களை பிதா கனப்படுத்துவார். அவர் ரத்தத்தை நீங்க கனம் பண்ணும்போது, இயேசு உனக்காண்டி செய்ததை நீ கனப்படுத்தும் போது, அதை விலை மதிக்கும் போது, எதற்காக என் தேவன் வந்தார் என்பதை நீ கனம் பண்ணும் போது, உனக்காக அவர் பெற்று தந்த மீட்பை நீ கனம் பண்ணும் போது பிதானவர் உன்னை கனப்படுத்துவார். ஆமென். ஐந்தாவதாக இயேசுவின் ரத்தத்தை விளங்கி கொள்ள வேண்டும். தேவனின் வல்லமையை, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை பார்க்க வேண்டும் என்றால், தேவனுடைய வல்லமையை உன் வாழ்க்கையில பார்க்க வேண்டும் என்றால், நீ இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை அறிந்திராமல் பார்க்க முடியாது. எந்த ஒரு சபை இயேசுவின் ரத்தத்தை வல்லமையை அறியாதிருக்கிறதோ அந்த சபை செத்து போன சபை. எந்த ஒரு விசுவாசியும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை அறியாதிருக்கிறார்களோ உன் வாழ்க்கை தோல்வியான வாழ்க்கை. சோ இயேசுவின் ரத்தத்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு பாகத்துக்கு நான் வந்திருக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த தகுதி என்ன? எத்தனை பேர் சொல்றீங்க இயேசுவின் ரத்தம் இயேசுவின் ரத்தம்னு? ஆனால் ஒரு ஜெயமும் வரல, ஒரு பாவத்துல இருந்து விடுதலை இல்லை, அதே அடிமைத்தனம், அதே குருட்டாட்டம், அதே பொய், அதே எல்லாமே பிசாசோட இன்ஃப்ளூயன்ஸ்குள்ள நீங்க இருக்கிறீங்க. ஸோ இயேசுவின் இரத்தத்தை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த என்ன தகுதி? வெளிப்படுத்தின சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். எவனை ஜெயித்தார்கள்? பிசாசை ஜெயித்தார்கள். தன் ஜீவனையும் பாராதவர்கள் என்றால் தன் ஜீவனை இழந்தவர்கள். தன் ஜீவனை இழந்தவர்கள் இயேசுவின் இரத்தத்தை பயன்படுத்த தகுதி உள்ளவர்கள். உன் ஜீவனை இழந்திருக்கிறாயா? உன் ஜீவனை இழக்காமல் இயேசுவின் இரத்தத்தை உன்னால பயன்படுத்த முடியாது. ஜீவனை இழந்தவர்கள் என்றால் உலகத்துக்கு மரித்திருக்கணும், உன் சுயத்துக்கு செத்திருக்க வேண்டும். நீ உலகத்துக்கு மரிக்காமல் உன் சுயத்துக்கு சாகாமல் இயேசுவின் இரத்தத்தை உன்னால் பயன்படுத்த முடியாது, பிசாசை ஜெயிக்க முடியாது. புரிஞ்சுக்கிச்சா எல்லாருக்கும்? Yes, this is true. இன்னைக்கு எல்லாரும் சத்தியத்தை மூடி மறைச்சு பேசுவாங்க. பிசாசு ரெடியா இருப்பான். நீ இயேசுவின் ரத்தத்தை சொல்லும் போது அவன் ரெடியா இருப்பான். நீ இயேசு ரத்தத்தை சொல்றியா? நீ உலகத்தெல்லாம் வெறுத்துட்டியா? உன் சுயத்தெல்லாம் நீ வெறுத்துட்டியா? நீ எப்படி இயேசுவின் ரத்தத்தை கூப்பிடுவ? புரிஞ்சுதா சார்?
இயேசுவின் ரத்தத்தை பயன்படுத்த we need தகுதி வேணும். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது இயேசுவின் ரத்தத்தை நம் வாழ்க்கையில் பயன்படுத்தும் முறைகள். முதலாவதாக எபேசியர் ஒன்னு ஏழு, அதுல என்ன எழுதியிருக்குன்னா, கிருபையினால் இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. கிருபையினால எவருக்குள்? இயேசுவுக்குள் நமக்கு என்ன இருக்கு? மீட்பு இருக்கு. நான் மீட்கப்பட்டேன்னு சொல்லணும். இயேசுவின் ரத்தத்தினால நான் மீட்கப்பட்டேன்னு விசுவாசத்தோடு பிசாசு கிட்ட சொன்னீங்கன்னா அவன் உங்க வாழ்க்கையை விட்டு ஓடிடுவான். நாம் இயேசுவுக்குள் இருக்கும்போது மீட்பு இருக்கு. அந்த மீட்பு நம்முடைய பாவத்தை மன்னித்து நீதிமான் ஆக்குகிறது. நீ நீதிமான் ஆக்கப்பட்டால் பிசாசு உன்னை தொடவே முடியாது. ஆமென். இன்னைக்கு அநேகர் இங்க இருக்கிறவங்களை விசுவாசி லிஸ்ட்லயே வச்சிருக்கான். ஏன் தெரியுமா? நீ நீதிமான் லிஸ்டுக்கு வந்துட்டீன்னா அங்கிருந்து கரை சேர்த்துருவார் ஆண்டவர். நீ நீதிமானோட இடத்துக்கு வந்துட்டீன்னா பிசாசு உன்னை தொட முடியாது, உன்னை குற்றப்படுத்தவும் முடியாது. அநேகர் வார்த்தையை படிக்கிறாங்க, ஆனால் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டவர்களாகவே வாழ்கிறார்கள். Because தேவன் வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உனக்கு வைத்திருக்கிற மீட்பை நீ விசுவாசிப்பதில்லை, நீ நம்பல. ஒரு காலத்துல நானும் அப்படித்தான் இருந்தேன். But I believed. வார்த்தையை படிச்சவனே நான் சொன்னேன், நான் நம்புறேன். தைரியமா சொன்னேன், நான் மீட்கப்பட்டேன். ஏன்னா இயேசுவின் ரத்தம் நம்மளை ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் கழுவிக்கிட்டு இருக்கு. அதை நான் நம்பினேன். அந்த விசுவாசத்தை ஆவியானவர் எனக்கு கொடுத்தார். விசுவாசமும் ஆவியானவரும் இல்லாமல் நீ மீட்கப்படவே முடியாது. The redemption. You are redeemed by the blood of Jesus. தினந்தோறும் சொல்லுவேன், I am redeemed by the blood of Jesus. தைரியமா சொல்லுவேன், I am redeemed, I am cleansed by the blood of Jesus. நிறைய பேர் பாவங்களை அப்படியே உள்ளே வச்சு அமுக்கியிருப்பாங்க. அவங்களோட துக்கத்தை, பாவத்தை பிசாசு அப்படியே ஒளிஞ்சிட்டே இருப்பான் அவங்க இருதயத்துல. நீங்க அவனை வெளியே கொண்டு வரணும். You have to bring him out. எப்படி கொண்டு வர முடியும்?
சாட்சியின் வசனத்தினால தேவன் உனக்கு ஏற்கனவே செய்த காரியங்களை எடுத்து அவன்கிட்ட சொல்லு. நான் இயேசுவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டேன் என்று பிசாசுக்கு சொல்லு. அவன் உன் வாழ்க்கையை விட்டு ஓடி போயிடுவான். உனக்கு கில்ட் இருக்காது, குற்ற மனசாட்சி உனக்கு இருக்காது. God will completely will redeem you. இரண்டாவதாக, என்னை மன்னித்தது என்று சொல்லு. ஒன்று யோவான் ஒன்னு ஏழு. நான் ஒளியில் நடக்கிறேன், என் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று பிசாசுக்கு சொல்லு. உனக்கு விசுவாசம் இருந்தால் பிசாசு கிட்ட சொல்லு, என்னை இயேசுவின் ரத்தம் மன்னித்தது. எத்தனை பேருக்கு அந்த நிச்சயம் இருக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுமா? இயேசுவின் ரத்தம் எபிரேயர் பைபிள் எழுதியிருக்கு, ஒவ்வொரு நிமிஷமும் கழுவிக்கிட்டே இருக்குமா. இவ்வளோ நல்ல ரத்தம் நமக்கு இருக்கு. Why don't you tell? இயேசுவின் ரத்தம் என்னை மன்னித்ததினால் நான் ஒளியில் நடக்கிறேன் என்று சொல்லு. I am the light of this world. நான் இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன். Because he forgave my sin. ஏனென்றால் அவர் என்னை தன்னுடைய ரத்தத்தினால மன்னித்தார். Tell the devil. Declare பண்ணு, பிசாசுக்கு சொல்லு, அவரோட ரத்தத்தினால என்ன மன்னித்தார் என்று. மூன்றாவதாக, இயேசுவின் ரத்தம் என்னை நீதிமான் ஆக்கிற்று என்று நம்பி சொல்லு. ரோமர் அஞ்சாவது அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம். நாம் சொல்ல வேண்டும், இயேசுவின் ரத்தத்தினால தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் நம்ம மரிக்கணும். தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு நாளும் சுயத்துக்கு மரிக்கணும், அதிகாரத்துக்கு மரிக்கணும், கோபத்துக்கு மரிக்கணும், பெருமைக்கு மரிக்கணும். தினந்தோறும் ஒப்பு கொடுக்க வேண்டும். லார்ட் செஞ்சேன், Lord I commit my life. ஒரு சில பாவங்கள்ல இருந்து வெளியே வர முடியாட்டாலும் ஆண்டவர்ட்ட சொன்னேன், I give my self, என்னை விடுதலை நீங்க பண்ணுங்க, நான் என்னை தந்துடுறேன், உங்க ரத்தம் என்னை விடுதலையாக்கட்டும். தினந்தோறும் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன் என்று தைரியமாக சொல்ல வேண்டும். தேவ கோபாக்கினையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் அப்படியே உட்கார்ந்துருக்காதீங்க. நான் பாவி, இன்னும் நான் இப்படிதான் இருக்கேன், அப்படிதான் இருக்கேன். Don't believe his word. According to ரோமர் அஞ்சு எட்டு ஒன்பது, என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறார். உண்மையிலே சொல்றாங்க, வசனம் தான் என்னை நீதிமான் ஆக்கிடுச்சு. என்னோட நீதி கந்த வசனத்தை பிடிச்சிக்கிட்டேன். இயேசுவின் நீதினால நான் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். பிடிச்சிக்கிட்டேன். உங்க நீதினால என்னை நீதிமான் ஆக்குங்க, உங்க நீதினால என்னை நீதிமான் ஆக்குங்க. தேவன் நீதிமானுக்குள்ளாக நடத்தி வருகிறார்.
தேவன் உன்னை நீதிமான் ஆக்குனார்னா உனக்கு குற்ற உணர்வே இருக்காது, உனக்கு நியாய தீர்ப்பும் கிடையாது. தயவுசெய்து இந்த ரோமர் எட் அஞ்சு எட்டு ஒன்பது வச்சு டிக்ளேர் பண்ணுங்க. நான்காவதாக எபிரேயர் பதிமூணு பனிரெண்டு, இயேசுவின் ரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது என்று நம்பு. டெய்லி வசனத்துக்கிட்ட போ, இந்த வசனத்தெல்லாம் சத்தமா படிச்சு டிக்ளேர் பண்ணு. நேரமே இல்லைங்க. இயேசுவின் ரத்தம் என்னை சுத்திகரிக்கிறது என்று சொல்லு. I am sanctified by the blood of Jesus. இயேசுவின் ரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. இயேசுவின் ரத்தம் நம்மை பிரித்தெடுக்கிறது. இயேசுவின் ரத்தம் பிசாசின் அதிகாரத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்கிறது. இயேசுவின் ரத்தம் பிசாசுக்கு என் மேல் அதிகாரம் இல்லாமல் செய்கிறது. இயேசுவின் ரத்தம் பிசாசு என்னை கண்டே பிடிக்க மாட்டான். ஏன்? அவர் ரத்தத்தினால என்னை மூடி இருப்பார். ஆமென். நீ நீதிமான் லிஸ்ட்ல வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, உன்னை பிசாசு கண்டே பிடிக்க முடியாது. You will have the seal. உனக்கு நெத்தியில தேவன் ஒரு முத்திரையை கொடுப்பார். He cannot find you. நீ நீதிமான் ஆக்கப்பட்டனா பரலோகவாசியா இருப்ப. ஆமென். போலாமா இல்லையா? நம்பலாமா நம்ப வேணாமா? ஆ டிக்ளேர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? வாலிப பசங்க எல்லாம் எழுதி டிக்ளேர் பண்ணுங்க டெய்லி. காலையில் எந்திரிச்சு தேவனுடைய இயேசுவின் ரத்தம் என்னை மன்னித்தது, இயேசுவின் ரத்தம் என்னை நீதிமான் ஆக்கிற்று, இயேசுவின் ரத்தம் என்னை சுத்திகரித்தது என்று தைரியமா வாயில சொல்லு. உன்னோட வாயில அதிகாரத்தை தேவன் வைத்திருக்கிறார். உன்னை அப்படியே ஆக்கிடுவார். ஐந்தாவதாக யோவான் ஆறு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு, எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆமென். நீங்க ராபோஜனத்துல எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க. You have நித்திய ஜீவன். கேளுங்க, கேட்டா தானே கொடுப்பாரு. அவரோட பாத்திரத்துல அவரோட ரத்தத்தையும் அவரோட மாம்சத்தையும் நாம் சாப்பிடுறோம். கட்டாயமாக நித்திய ஜீவன் இருக்கு. யாரெல்லாம் ஹோலி கம்யூனியனை எடுக்கிறது இல்லையோ, அதை புறக்கணிக்கிறார்களோ, அவர்கள் நித்திய ஜீவனுக்குள்ளாக போக மாட்டார்கள். ஆறாவதாக எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு, உனக்காண்டி நன்மையானவைகளை பேசிக்கொண்டிருக்கிற ரத்தம். ஆமென். தைரியமா சொல்லு. பிசாசு பேசும்போது இப்ப கூட ஏசாமி ரத்தம் எனக்காண்டி பேசிட்டு இருக்கு. You tell him. நீ இப்படி சொல்லக்கூடாது, வசனம் வச்சு சொல்லணும். அக்கார்டிங் டு எபிரேயர் டுவெல் டுவெண்ட்டி டூ, எனக்காண்டி நன்மையான காரியங்களை இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார், அப்பாலே போ பிசாசேன்னு சொல்லலாம். நாம் சொல்வது கிடையாது.
அப்படி பேசுற ரத்தத்துக்கிட்ட நீங்க வந்து சேர்ந்தீங்கன்னு எழுதியிருக்கு. எங்க வந்து சேர்ந்தீங்க? உங்களுக்காண்டி பேசுற ரத்தத்துக்கிட்ட வந்து சேர்ந்தீங்க. ஏழாவது, எபிரேயர் பத்து பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு. இயேசுவின் ரத்தத்தினால மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக முடியும். யாருங்க கூட்டிட்டு போவா? ஆனா இயேசுவின் ரத்தம் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. Only thing you have to believe. நீ நம்பு, டிக்ளேர் பண்ணு. இயேசுவின் ரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டேன். எபேசியர் ஒன்னு ஏழு, I am redeemed. இயேசுவின் ரத்தத்தினால என் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஒன்னு யோவான் ஒன்னு ஏழு, I am forgiven. இயேசுவின் ரத்தத்தினால நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். ரோமர் அஞ்சு எட்டு ஒன்பது, I am justified. என் ரத்தத்தினால நான் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன். எபிரேயர் பதிமூணு பன்னிரண்டு, I am sanctified. இயேசுவின் ரத்தத்தினால எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. யோவான் ஆறு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு. இயேசுவின் ரத்தத்தினால நன்மையான, இயேசுவின் ரத்தம் எனக்காண்டி நன்மையானவைகளை பேசிக் கொண்டிருக்கிறது. எபிரேயர் பன்னிரண்டு இருபத்தி ரெண்டு. இயேசுவின் ரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு என்னை தகுதிப்படுத்துகிறது. எபிரேயர் பத்து பத்தொன்பது இருபத்தி ரெண்டு. I have told the secret. இந்த ஏழு காரியங்களையும் உங்க வாழ்க்கையில நீங்க டிக்ளேர் பண்ணுவீர்கள் என்றால் கட்டாயமாக இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை உங்க வாழ்க்கையில நீங்கள் பார்ப்பீர்கள். நாம் எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். Let us pray.